அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய ஃபஸ்லு கரம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிருபையை கொண்டு எங்கள் ஊர் பொரவச்சேரியில் சுமார் 60 ஆண்டு காலம் மேலாக ஜாமியா அரேபியா ஃபைஜுல் அஸ்னாத் அரபிக் கல்லூரி இயங்கி வருகிறது. அந்த கட்டிடம் பழமையானதால் புதுப்பிக்குவதற்காக இடித்துவிட்டு புதுசாக கட்டி கொண்டு வருகிறோம். அந்த பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு காங்கிரீட் வேலை நடைபெறுகிறது. மேலும் மதரசாவுடைய வேலை முழுமையாக முடிவதற்கு துவா செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் இஸ்லாமிய சகோதரர்கள் மதரசாவுடைய பணிகளுக்காகவும் முழுமை அடைவதற்காகவும் பொருளாதார ரீதியாக உதவி செய்து மதரசாவை முழுமை அடைந்து கியாம நாள் வரை சாந்தாராக கண்ணியமாக நடக்கக்கூடியதற்கு தாங்கள் துவாவை ஆதரவு வைக்கிறோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. மேலும் இஸ்லாமிய சொந்தங்கள் மதரசாவிற்கு பொருளாதாரமாக உதவி செய்வதாக இருந்தால் மதரசாவிற்கு என்று அக்கௌண்ட் இருக்கிறது, பேங்க் அக்கௌண்ட். அது சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் தெளிவு வேண்டும் என்று சொன்னால் மதரசாவுடைய செயலாளர் முகமது ஆரிஃப் ஃபைசி அவர்களுடைய பெயர், அவர்களுடைய நம்பரும் கீழே பதிவிடப்படும். மேலும் அவருடைய நம்பரை நானும் ஒரு முறை சொல்கிறேன், 9788884306. மேலும் விவரங்களுக்கு முகமது ஆரிஃப் ஃபைஜி செயலாளர் அவர்களை தொடர்பு கொண்டால் தாங்கள் விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.